வாழ்வாதார உரிமையான இந்த விவசாயிகளின் பாராட்டு விழாவிற்கு வந்திருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்த தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு மற்றும் களஞ்சியம் பெண் விவசாயிகள் சங்க சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய நாடு ஜனநாயக நாடு. இந்த நாட்டின் முதுகெலும்பே விவசாயம்தான். இதில் குறிப்பாக 70% விவசாயத்தை மட்டுமே பெண் விவசாயிகள் நம்பியுள்ளனர். இப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய மேல்மா இந்த கூட்ரோடு இந்த பகுதியில் இந்த சிப்காட்டை எதிர்த்து போராடி கொண்டிருக்கும் விவசாயிகள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்த அமைப்பின் சார்பாக புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த சிப்காட் எதிர்ப்பு போராட்டத்திற்கு இங்கிருக்கும் விவசாயிகள் மட்டுமல்லாமல் திருமிகு அருள் ஆறுமுகம் உட்பட மற்ற அத்தனை பேரோடு இந்த போராட்டத்திற்கு முழு உறுதுணையாக இருக்கும் பல்வேறு மாவட்டங்களிலும் மாநிலங்களிலும் இருந்து வழக்கறிஞர்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் மற்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கும் இயக்கங்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் என்னுடைய அமைப்பின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அரசாங்கம் மிக வேகமாக நகரமயமாக்கல் என்ற வேகத்தோடு முனைப்போடு இன்று தொழில் புரட்சி என்ற பெயரில் ஆங்காங்கே சிப்காட் என்ற பெயரிலும் விவசாய நிலங்களை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட விவசாயத்தையே நம்பியுள்ள நம்முடைய நாடு, குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில்தான் விவசாயம் என்று கருதினாலும் இன்று திருவண்ணாமலை மாவட்டம் டெல்டா மாவட்டத்தை அடுத்து நெல் விளைவிப்பதில் முதலிடத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த மாவட்டத்தில் மூன்றாவதாக ஒரு திட்டத்தை அமுல்படுத்துவது ஏன்? ஏற்கனவே திட்டத்தை அமுல்படுத்தியதை அதில் இருக்கும் மிச்ச இடத்தை இவங்க என்ன செய்ய போகிறார்கள்? அதிலே பாதி இடம் சும்மாதான் இருக்கு. 3 போகம் விளையக்கூடிய இந்த மண்ணை தங்களுடைய வளர்ச்சிக்காக திட்டமிடும் மாநாட்டிற்கு தகவல் கொடுப்பதற்காகவா அல்லது அரசியல் பின்னணி ஏதாவது உள்ளதா? இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? இதையும் கடந்து போராடுகிறார்கள் என்பதுதான், போராடுகிறோம் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றி. 70க்கும் 80க்கும் மேற்பட்ட விவசாய மக்கள் விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய இந்த நிலங்களை நம்முடைய தமிழக அரசு மாறி மாறி வேக வேகமாக கையில் எடுக்கிறது. இப்படி கையில் எடுத்தால் இன்று உலக நாடுகளே, ஐநா சபையே இன்று சத்து குறைவாக இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அப்படி அதற்கு சாத்தியம் விவசாயம், உணவு சாப்பிடணும்னு சொல்றாங்க. அப்ப நீங்க நிலத்தை எல்லாம் தாரை வார்த்து விட்டீர்கள் என்றால், தொழில் புரட்சி என்ற பெயரில் தாரை வார்த்து விட்டால் பணத்தை மட்டும் கையில் வைத்துக் கொண்டு சோத்துக்காக கையேந்த போகிறார்களா? அதற்கு இந்த அரசு என்ன செய்ய போகிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இங்கு சிப்காட் திட்டம், அதே போல் பரமந்தூரில் 4000 ஏக்கர் 10% மக்கள் மட்டுமே தான் விமானத்தில் பயணிக்கிறார்கள். ஆனால் 4000 ஏக்கர் விவசாய நிலைகளை அழிக்கிறது இந்த அரசு. இப்படிப்பட்ட திட்டங்களை, இது ஜனநாயக நாடா இல்ல வேற எந்த நாடு என்பது எனக்கு ஒரு கேள்விக்குறி. இதில் மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம், உலக வரலாற்றிலே இதுவரை செய்யப்படாத ஒரு செயலை இந்த அரசாங்கம் செய்துள்ளது என்பது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். விவசாயிகள் மீது, பெண் விவசாயிகள் மீது வன்முறையை தொடுத்துவது மட்டுமல்லாமல் இதுவரை வரலாற்றில் விவசாயிகள் மீது குண்டர் சட்டமே பதியப்படவில்லை. இந்த அரசுதான் முதல் முதலாக பதியப்பட்டுள்ளது என்பது வெட்கக்கேடான வேதனையான ஒரு செயல். இதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் சோறு போடுவது விவசாயிகள் தான்.
அவர்கள் என்ன, மண்ணை காப்பாற்ற வேண்டும், மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்று உணர்வோடு அமைதியான வழியில் போராட்டம் நடத்தியவருக்கு இந்த அரசு கொடுத்த மரியாதை மிகவும் கேவலமான ஒரு விஷயம். அதை மிகவும் வருத்தத்துடன் நான் இங்கே பதிவு செய்கிறேன். இந்த அரசாங்கம் இப்படிப்பட்ட நிலங்களை எல்லாம் மாறி மாறி விட்டுக்கொண்டு நம்முடைய எதிர்கால சந்ததிகளுக்கு நாம் விட்டு வைக்க வேண்டும் என்று போராடி துணிந்து எழுதியுள்ளோம். இந்த போராட்டம் நீங்கள் மட்டுமல்ல, நாம் அத்தனை பேரும் இணைந்து ஒன்று கூடி இந்த போராட்டம் வெற்றி பெறும் வரை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.